Hi guys, welcome to Krithishtravel. நம்ம இன்னைக்கு காங்கேயநல்லூர்ல இருக்கிற அருள்மிகு காங்கீஸ்வரர் கோயிலினுடைய பிரம்மோற்சவ விழாவினுடைய பத்திரிகை தான் நம்ம பார்க்க போறோம். விழா பங்குனி உற்சவம் வந்து ஆரம்பிக்க போகுது. அதுக்குண்டான இது வந்து தயாராயிட்டாங்க. ஸோ அதுக்குண்டான பத்திரிகை தான் நம்ம பார்க்க போறோம். பாலகுஜாலம்மாள் சமேத காங்கீஸ்வரர் திருக்கோயிலினுடைய காங்கேயநல்லூர்ல இருக்கிற சிவன் கோயிலை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா வந்து ஆரம்பிக்க போகுது. அதனுடைய நிகழ்ச்சி நிரல் கொண்ட பத்திரிகை தான் நம்ம பார்த்துங்கிறோம். அதை தொடர்ந்து சுவாமியினுடைய திருக்கல்யாணமும் நடைபெற போகுது. அதே மாதிரி தேர் திருவிழாவும் நடைபெற போகுது 8ஆம் தேதி. அதுக்கு உண்டான முன்கூட்டியே சொல்லலாம், கண்டிப்பா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது உங்கள் Krithishtravel. 10 நாள் 10 விதமான ஒரு வாகனத்துல சுவாமி வீதி உலா வரப்போறாரு. அதுக்கு உண்டான நிகழ்ச்சி நேரல் தான் இந்த பத்திரிகை. அதனால கண்டிப்பா ஒரு முறையாவது வந்து கைநல்லூர்ல இருக்கிற காங்கேஸ்வரர் கோயிலுடைய உற்சவத்தை கண்டிப்பா பார்க்கலாம். அப்படி பார்க்க முடியாதவங்க நம்ம வீடியோ மூலியமா ஒவ்வொரு எல்லா பதிவுமே இருக்கும். அதனால கண்டிப்பா நீங்க வந்து அதை பாருங்க. 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தேர் திருவிழா நடைபெற போகுது. ஸோ நம்ம வேலூர் மாவட்டத்திலே மிகப்பெரிய தேரான நம்ம தேர் சிவன் பெருமான் உலா வரப்போறாரு. வாங்க வந்து சாமியை தரிசனம் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதே மாதிரி மாவடி சேவையும் நடைபெற போகுது. இதுக்கு உண்டான சம்பந்தமான டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நாங்கள் அதுக்கு விளக்கம் தரப்படும். கண்டிப்பா வருவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. எப்படி இருந்துச்சு பத்திரிக்கை எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல் ஸ்கிரீன்ஷாட் தரேன் பாருங்க. வாங்க போகலாம். வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.